ஜெயலலிதாவை பர்கூரிலே வீழ்த்தி காட்டியது ஒரு மெடிக்கல் ஸ்டோர் வைத்திருந்த அண்ணன் சுகவனம் அவர்கள் தான். ஜெயலலிதாவை மண்ணக்கவை வைத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால இன்னைக்கு கனவு கண்டுகிட்டு இருக்க ஒரு குரூப். ஆனா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா அம்மா ஆட்சிக்கு வந்ததுல இருந்து நடந்த கூத்துகளை நீங்க யோசனை பண்ணி பாருங்க. ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம். ஜெயலலிதா உயிரோட இருக்கும்போது சட்டமன்றமா நடந்துச்சு. நான் அண்ணன் லட்சுமி உட்கார்ந்துருக்காரு. பாட்டு புத்தகத்தை எடுத்துட்டு வந்து சட்டமன்ற உறுப்பினர் பூரா பாடிக்கிட்டே தான் இருக்கேன். ஒரு ஆள் எந்திரிச்சு, படியரிசி கிடைக்கிற காலத்திலே நாங்க படியேறி பிச்சை கேட்க போவதில்லை, குடிசையெல்லாம் வீடாக நேரத்திலே நாங்க தெருவோரம் குடியேற தேவையில்லை என்று அன்று கண்ட கனவு என்னுடைய இதயம்
முதல் அப்பா அவர்களுடைய காலத்திலே நிறைவேறியது.
அப்படின்னா எல்லாம் ஒண்ணு அதிமுக குரூப் டம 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 மேட்சை அடிச்சான். தளபதி எந்திரிச்சார். இந்த பாடலை பாடும் பொழுது எம்ஜிஆர் திமுகவில் இருந்தார் அப்படின்னார். பொத்து மேலையும் கீழையும் அதோடு அவன் பாட்டை ஆஃப் பண்ணிட்டான். இன்னொரு ஆள் திருவாரூர் தொகுதியில ஜெயிச்சான் பாருங்க, புழுக்குல ஒரு நடிகர் லொடுக்கு பாண்டி, அவன் எந்திரிச்சு ஒரு பாட்டு, தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே, தேடினேன் தேடினேன். அவங்க அம்மா பார்த்துட்டாராம், கண்டு கொண்டேன் அன்னையை. ஒண்ணு அந்த அம்மா இந்த பாட்டை பாடினதுக்குன்னே உனக்கு சீக்கிரம் மந்திரி பதவி கொடுப்பேன்டா அப்படின்னு அடுத்து பாட்டு புத்தகமா எடுத்து கொண்டு வர ஆரம்பிச்சிட்டான். இந்த பாட்டை நந்தாங்கிற படத்துல பாடுவாங்க லொடுக்கு பாண்டி. ஒரு வீட்டுல டிவி திருட போயிருப்பாங்க. அந்த சீன் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். திருடி முடிச்சுட்டு தாகம் எடுக்கேன், தெய்வமே அப்படின்னு தேடிட்டு பிரிட்ஜ திறப்பேன். நாலு பீர் பாட்டில் இருக்கேன். கண்டு கொண்டேன் அன்னை, எதை பீர் பாட்டில. ஒண்ணு நான் ஒரு மேடையில சொன்னேன், அப்ப நாலு பீர் பாட்டிலும் உங்க அம்மாவும் ஒண்ணு ஏய்யா அப்படின்னு. அதோட பாட்டு ஆப்பு.